வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பிரேசில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். இன்றைக்கி பிரேசில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு வாங்க சுற்றி பார்க்கலாம். இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸ்டாச்சு இதுலேயுமே அப்படி தான், எல்லாத்துலேயுமே என்னென்ன மெனு இருக்குன்னு பாருங்கள். என்ன ஏர்போர்ட்டாக இல்லாட்டி வந்து கிரேப் ஃப்ளேவரில் வரும். இதுதான் ரியோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட அவுட் சைட் வியூவு. இப்போ ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், ஏர்போர்ட் முன்னாடியே போலீஸ் வண்டி நிற்கிது. செம கூலாக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இங்கே போலீஸோட வண்டி சிவர்லெட்டு எவ்வளோ கெத்தாக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. வெளியே ரொம்ப இருந்தால் சேஃப்டி இல்லை. வாங்க உள்ளே போவோம். வாங்க எங்கிட்டு போய் பார்ப்போம். இதுதான் இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சரு. இப்போ நீங்கள் பேக் ப்ரொடெக்ஷன் வேணுன்னா இங்கே வந்து போட்டுக்கலாம். வாங்க நம்ம அப்படியே ஒரு ஏர்போர்ட்டை ஒரு ரவுண்ட் அடிப்போம். பேஜ் வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஏர்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே சிறுசாக தான் இருக்குது. அப்புறம் சாக்லேட் சொவினியர் ஷாப்லாம் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். ஐயோ வழியாக பாஸ் ஆகி போகிறீங்கன்னா இங்கே வந்து கூட ஜீசஸ் இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸ்டாச்சு ஷாப்பில் குயிக் பைட்ஸு எல்லாமே விற்கிறாங்க பாருங்கள். மார்க்கெட் நீங்கள் இன்னொரு கடை இருக்குது, வாங்க பார்ப்போம் இங்கே என்ன இருக்குன்ட்டு. இங்கேயும் சொவினியர்லாம் விற்கிறாங்க பாருங்கள். Combo three plus one key செயின்லாம். Currency exchange இருக்குது, வேணா கரன்சி எக்ஸ்சேஞ்ச் இங்கே பண்ணிக்கலாம். இங்கே இருக்க ஷாப்பை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு வாங்க. கையில் போடுற பிரேஸ்லெட்லாம் இருக்குது. Eighteen percent gold chain செம கூலாக இருக்குது. இவங்க ஹாய் சொல்கிறேன்னாங்க, ஹாய்.
Se ele estiver me xingando, eu não vou entender legal.
மொத்தம் கேட் பார்த்தீங்கன்னா ஏலேருந்து ஐ வரை இருக்குது இங்கே. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். வாங்க நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு இங்கிட்டு கீழே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கீழே என்ன ஷாப் இருக்குன்னு போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏடிஎம் இதாக இருக்குது. நம்ம அங்கேருந்து இங்கே வந்தோம், ஆனால் இங்கே இங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம இங்கிட்டு போகணும். இங்கே போனால் தான் ஷாப்ஸ்லாம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரோட ஃபுல் வியூ த்ரீ சிக்ஸ்டி இங்கேயே ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் மூடி இருக்குது. அதை விட்டால் அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. வேறு எதுவும் இல்லை அவ்வளோவா. வாங்க அதளவு போயிட்டு அப்படியே திருப்பி மேலே போவோம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோவா ஒன்றும் இல்லை. வெறும் ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் கடை தான் இருக்குது. வாங்க ஃப்ரைடேஸ்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ரெஸ்டாரண்ட் நல்லா பார்க்க கூலாக இருக்குது பாருங்கள். மெனு இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம். நம்ம யூடியூப்னு தெரிஞ்சோடனே திரும்பிக்கிட்டாங்க. என்னென்ன மெனு இருக்குன்னு பாருங்கள். இந்த கடையில் சிக்கன் பர்கர் இல்லைன்ட்டாங்க, அதனால் நம்ம எதுவும் சாப்பிடல. வாங்க போய் அடுத்ததில் பார்ப்போம். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, இங்கே ஒரு காஃபே இருக்குது. வாங்க பார்ப்போம் அங்கே ஏதாச்சும் இருக்கான்னு. டிஃப்ரெண்ட் ஐஸ்கிரீம்லாம் இருக்குது. இந்த கடையில் பிரேசில் லோக்கல் ஃபுட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் சமோசா மாதிரி, ஆனால் சமோசா இல்லை. வாங்க பாருங்கள், எல்லாமே பிரேசில் லோக்கல். இது பாருங்கள், நம்ம ஊர் கொலக்கட்டை மாதிரி இருக்குது, ஆனால் கொலக்கட்டை இல்லை, உள்ளுக்குள்ளே சிக்கன் இருக்கும். இதுலேயுமே அப்படி தான், எல்லாத்துலேயுமே ஸ்டஃபிங் இருக்கும். இங்கே ஏடிஎம் வேணுன்னா ஏடிஎம் இருக்குது. ஃபார்மசி இருக்காங்க. எதுவும் மெடிசன் எதுவும் வாங்கினாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் செல்ஃபாக எதுவும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். உங்கள் கார்டை ஸ்வைப் பண்ணிவிட்டு எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். சோடா எல்லாமே ஊர் மாதிரி தான் எல்லாமே இருக்கும். இங்கேயும் ஃபேண்டா எல்லாமே. ஆனால் அடிஷ்னல் ஃப்ளேவர்லாம் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து ஃபேண்டா வந்து கிரேப் ஃப்ளேவரில் வரும். அப்புறம் இங்கே கரோனான்னு ஒரு லோக்கல் ஃப்ரூட்ஸு அந்த ஃப்ளேவரில் வரும். அப்புறம் ஆரஞ்சு நம்ம ஊரில் மாதிரி. அப்புறம் எப்பயும் போல் கொக்கோ கோலா, வாட்டர், இதெல்லாம் எல்லாமே ஒன்று தான். எக்ஸிட் போகிற வழி கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அப்படியே இங்கே டாக்ஸி வேணுனாலும் இங்கே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே லோக்கல் டாக்ஸி, அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் மூணு ஃப்ளோருக்கும் இன்டர் கனெக்ட் எலிவேட்ரு. அது வந்து லெவல் டூ, இது லெவல் ஒன்று, இது லெவல் ஜீரோ நம்ம இருக்கிறது. இப்போ லாங் ட்ராவலில் போய் மாட்டினோம்னா இப்படி தான் ஷிப்லேருந்து போனோம்னா இப்படி லாங் ட்ராவல் இருக்கிறது. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் எல்லாமே லேட்டில் தான் டிபேச்சர் ஆகும். அதனால் ஏர்போர்ட்லேயே ஒரு டென் ஹவர் இப்படி தான் சுற்றிக்கிட்டே வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த சேர் ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ஃப்ளைட்டுக்காண்டி வெயிட் பண்ணுற ஏரியா. அதில் எப்படி அழகாக ஒவ்வொரு சேருக்கும் இன்பிட்வீனில் ஒரு பில்லர் மாதிரி வச்சு அதில் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வரிசையாக இருக்குது நெட்டாக எல்லா இடத்துலையும். ஃபோன் சார்ஜ் வேணுன்னா சார்ஜ் போர்ட் வந்து இன்டர்நேஷ்னல் அரைவல். இன்டர்நேஷ்னல் அரைவலே பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஏர்போர்ட்டோட ரொம்ப சிறுசாக தான் இருக்குது. வந்து உட்கார்ற இடம் பாருங்கள், இவ்வளோண்டு இடம் தான், அவ்வளோ ஒன்றும் இல்லை. வாங்க திருப்பி நம்ம மேலே நம்ம இடத்துக்கே போயிடுவோம். இந்த எஸ்கலேட்டரில் மேலே போயிடலாம். ஏர்போர்ட்டில் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறது பயமாக இருக்குமான்னு நீங்களே நினைக்கலாம். ஏர்போர்ட் உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேணால் நீங்கள் சுற்றலாம், எதுவுமே பயம் இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளே எல்லாமே சேஃப் கார்டும் இருப்பாங்க, ப்ளஸ் போலீஸ் எல்லாமே இருக்கிறனால எந்த நாட்டில் நீங்கள் போனாலுமே தைரியமாக இது மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஏர்போர்ட்டுக்கு வெளியே தான் போய் ட்ரை பண்ணக்கூடாது, ஏன்னா சேஃப்டி வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா. மேலே ஏறிட்டால் நம்ம உட்காந்துருந்த இடம் வந்துடும். இப்போ திருப்பி செகண்ட் ஃப்ளோருக்கே வந்தாச்சு.
இது என்ன ஏர்போர்ட்டா இல்லாட்டி நாய் ஷாப்பான்னு தெரில, நாயெல்லாம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரேசில் ரியோ தி ஜெனீரியோட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world நான் எங்கே போகணும் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை நம்ம சேனலான ஷிப் கார்த்திக் சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.